அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தான் ஐயன்.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. மொழியின் வழியே வாழ்வின் உயர்வே குரலாய் பகிர்ந்தாயே. அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய், அறமும் பொருளும் அமுதாய் அளித்தாய். ஐயன் உனைத்தானே உருகியே உணர்ந்தோமே. தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. ஜதியோடு உந்தன் குரல் நாடி தாளலயத்தோடு சதங்கைகள் ஒலிப்போமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. குரலோடும் தமிழோடும் வளர்ந்தாலே உயரங்கள் தொடலாமே. புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். புது புது விதியினை செய்வோம், புவி புவி புவிதனை வெல்வோம். குரலில் புலர்வோமே.
தமிழே உயிரே உயிரின் உணர்வே குரலாய் மலர்ந்தாயே.
அதிகாரம் செய்நன்றி அறிதல். குறள் எண் நூற்றி பத்து.
எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு.
என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு, உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு, உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு, உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு.
ஒரு மனிதனின் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்கின்ற வாழ்க்கை தத்துவங்களை மிக எளிமையாக நமக்கு எடுத்து கூறியது thirukural. திருக்குறளின் ஒவ்வொரு அங்கங்களிலும் இருந்தும் நம் மனித வாழ்க்கையினுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடியதாகத்தான் அக்குறள்கள் நமக்கு அமைந்துள்ளது என்றே சொல்ல வேண்டும். இந்த உலகத்தில் எதை நாம் வேண்டுமானாலும் இப்போது செய்யலாம், இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு செய்யலாம் அப்படின்னு தள்ளி போடலாம். அல்லது சிலவற்றை நாம் மறந்து விட்டு ஓ இது நாம தான் செஞ்சோமா அப்படிங்கிற கேள்விக்கும் ஆளாகலாம். ஆனால் நன்றி என்கின்ற ஒன்று இருக்குது பாருங்க, அது எப்போது வேண்டுமானாலும் நினைத்து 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 பார்த்து அதற்கு பதில் நன்றி நாம செய்கிற வரைக்கும் அதை மறந்து விடவே கூடாது. வள்ளுவர் இந்த நன்றிக்காகவே நமக்கு எழுதிய திருக்குறளில் ஒரு அற்புதமான குறள், என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகர்க்கு என்கின்ற அற்புதமான குறள். இந்த குறளை நாம் படிக்கின்ற போதே நமக்கு தெரியும் வள்ளுவர் சொல்ல வருவது என்ன என்று. எந்த நன்றியை மறந்தாலும் எதை செய்யறது, என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம்.
எதை மறந்தா அந்த நன்றியை கொன்றவருக்கு கூட உய்வு உண்டு. ஆனா ஒருத்தருக்கு மட்டும் உய்வே கிடையாது. அது யாருக்குன்னார், செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படிங்கிற. அப்போ ஒருத்தர் செய்த உதவியை மறப்பது அப்படிங்கிறது வேறு, நன்றி கொள்வது என்பது வேறு. நன்றி மறப்பது, நன்றி கொள்வது. வள்ளுவர் அதிலேயே ரெண்டு வேறுபாட்டை இந்த திருக்குறள்ல மிக தெளிவா நமக்கு காட்டுகிறார். நன்றி மறப்பதுன்னு ஒண்ணு இருக்கு. நன்றி மறப்பது நன்றன்றுன்னு ஏற்கனவே இன்னொரு குறள்ல வள்ளுவர் சொல்லி இருக்கிறார், அதை நாம பாக்குறோம் இல்லையா? இப்ப இதுல என்ன சொல்றாரு, நன்றிய மறக்கலனாலும் கொல்லாம இருக்கணும் அப்படின்னு ஒண்ணு சொல்றார். முதல்ல அது ஒண்ணு பார்த்தோம். இப்ப இதுல ஒரு வகையா சொல்றாரு. இப்ப இது என்னங்க, நன்றி மறக்கிறதுனா என்ன, நன்றி கொள்றதுனா என்ன அப்படின்னா, ஒருத்தர் நமக்கு செய்த உதவியை சிறிது காலத்தில் மறந்து விடுவது அப்படின்றது நன்றி மறப்பது. இது சுலபமா நாம செய்கிறோம். இப்ப நம்ம குடும்பத்துக்குள்ளேயே எடுத்துக்கோங்களேன், ஒரு ஏதோ ஒரு இக்கட்டான சூழல், ஒரு பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறோம், பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறோம், யார்கிட்ட போய் காசு வாங்குறதுன்னு ரொம்ப யோசனை. திடீர்னு ஒரு நண்பர் வந்தாரு, இந்த பார்ப்பா ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா, காசு எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன், ஏதோ பண்ணி பார்த்தேன்ப்பா, பொண்ணு கல்யாணத்துக்கு ஒன்றும் சரியா வரலப்பா, உங்ககிட்ட ஏதாவது இருந்தா? இல்லையேப்பா, நான் இப்பதான் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வச்சுதான் இருந்தேன், ஆனா கொண்டு போய் டெபாசிட்ல போட்டனேப்பா, மூணு வருஷம் எடுக்க முடியாதுன்னு சொன்னாங்களேப்பா, ஆறு மாசம் ஆச்சு. இல்லப்பா நான் ஏதோ வட்டியோட சேர்த்தாவது கொடுத்துட்றேன், எப்படியாவது கொஞ்சம் பார்த்து கொடுன்னா. சரிப்பா நானும் ரெண்டு பொண்ணு வச்சிருக்கேன், சரி எனக்கும் அந்த நிலைமை நல்லா புரியுது, சரி வா அப்படின்னு இந்த நண்பனுக்காக தான் போட்டு வச்சிருந்த டெபாசிட்டை உடைச்சு அதுல லாபம் வரலனாலும் பரவாயில்லைன்னா அந்த காசு எடுத்து இவருக்கு கொடுத்து கல்யாணத்தை நடத்திட்டார். இவர் கல்யாணம் ஜாம் ஜாம்னு பிரமாதமா நடத்தி முடிச்சிட்டார். சரியா? இவர் இவர் செய்தது எவ்வளோ பெரிய உதவி, அதுக்கு இவர் எவ்வளவு நன்றியா இருக்கணும். அப்புறம் அன்னைக்கு ஒரு நாள் அவர் வரும்போது அவர்கிட்ட பேசும்போது, என்னப்பா எல்லா நண்பர்களும் இருக்கிற போது அவரை பத்தி சொல்லணும்ல, இவர் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாருப்பா, பிரமாதமா பொண்ணு கல்யாணம் நடத்தணும் அப்படின்னு. அவர் இன்னொருத்தர் கேட்கிறாரு, எல்லாம் ஆமா ஆமா எல்லாரும் கொடுத்தாங்க, எல்லாரும் வச்சாங்க, எல்லாரும் செஞ்சாங்க. அப்போ அவனுக்கு இன்னொரு நண்பன் இருந்து கேட்பான், என்னையா அஞ்சு லட்ச ரூபாய் நீ எடுத்து அன்னைக்கு சொல்லையா கொடுத்தியா, சொல்ல மாட்டேங்கிறானே. இல்ல இல்ல மறந்துருப்பார், பரவாயில்ல விடுங்க. இது நன்றி மறப்பது. செஞ்ச நன்றிய, நண்பன் செய்த நன்றியை அவர் மறந்துட்டார், நன்றி மறப்பது. சரி பரவாயில்ல விட்டுருவோம். வள்ளுவர் இதை கூட மன்னிச்சுட்டார். எதை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு நமக்கு தெளிவா எழுதியிருக்கிறார் பாருங்க. இப்போ இவர் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுட்டார். யாரு? இந்த அஞ்சு லட்சம் ரூபாய் எடுத்து உடைச்சு கொடுத்தாரு பாருங்க, பரவாயில்ல போகுது அப்படின்னு சொல்லி வட்டி போனாலும் பரவாயில்ல கல்யாணம் நடக்கணும்னு உதவி பண்ணாரு பாருங்க, அவர் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுட்டார். இப்ப திரும்ப அவர்கிட்ட போய், அப்பா இந்த மாதிரி நான் என் பொண்ணு கல்யாணம் வச்சுட்டேன், நீ எப்படியாவது எனக்கு இந்த ஒரு நாலஞ்சு மாசத்துல பார்த்து ஏதோ இந்த அஞ்சு லட்சம் ரூபாயை கொஞ்சம் கொஞ்சமா கொடு. கொடுத்தது இவரு, ஆனா என்ன பண்றது, வேற வழி இல்லை, தலையெழுத்து ரொம்ப இறங்கி ரொம்ப அன்போட கேக்குறார், நண்பன் தானே அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன சொல்லணும், அப்பா நான் கொடுத்துட்றேன்ப்பா வச்சிடறேன்ப்பா, நீ எனக்கு ஒரு நேரமா பார்த்து உதவி பண்ண, நான் உனக்கு இல்லைன்னா சொல்ல முடியும், நான் அதெல்லாம் இப்ப கொஞ்சம் பரவாயில்ல சமாளிக்கிற நிலைமையில இருக்கேன், நான் கொடுக்குறேன்னு சொல்றது மனுஷனா, பார்க்கலாம் பார்க்கலாம், ஏதோ அன்னைக்கு நீ கொடுத்த அதுக்குள்ள வந்து திருப்பி இப்படி இப்படி கேட்டுட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்றது? எல்லாம் வரும்போது தான் வரும், கொடுக்கும்போது தான் கொடுக்க முடியும், சும்மா சும்மா வந்து தொல்லை பண்ணாத, வேற எங்கேயாவது போய் பார்த்துக்கோ அப்படின்னு அவன் சொல்லுவான்னா அவனை யாரு அறம் கூட மன்னிக்காது, எதுவுமே அவனை மன்னிக்காது அப்படின்னார். அப்போ நன்றி கொள்ளுவது அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, இதுதான் நன்றி கொள்ளுதல். இப்போ வள்ளுவர் நமக்கு தெளிவா சொல்லுகிறார், நன்றி மறக்க கூடாது, அதை விட கொடுமை நன்றி கொள்ளுதல் என்பது கூடாது. அந்த நன்றி கொள்ளாமல் ஒருவன் வாழ பழகி கொண்டானே ஆனால்தான் அவன் மனிதனாக வாழ்கிறான் என்று அர்த்தம். அந்த மனித வாழ்க்கையை நாமும் பெற்று இன்பமாக வாழலாம்.
என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம். உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு, உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம். உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு, உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு, உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு.